யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
Hello lovely gamers, welcome back. இது உங்கள் கேஜி வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டேட் பார்த்தீங்கன்னா வீடியோ நம்ம தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் மக்களே. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க, ஓகேங்களா? ஏன் அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வருஷத்துக்கு ஒரு முறை ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுற நாள், ஓகேங்களா? என்னென்னா நம்ம ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக செய்வாங்க, ஓகேங்களா? நைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் ஊர்வலம் எடுத்துகிட்டு நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எப்படி என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன், ட்ரை ட்ரை பண்ணுறேன், முடிஞ்சால் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அப்படி இல்லைனா நைட்டு விநாயகர் ஊர்வலம் எடுப்பாங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாமா வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு பா ஓகேங்களா? அப்போ நம்ம வீடெல்லாம் காட்டுவோம், ஓகேங்களா? ஆனால் நைட்டில் வேணும்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ட்ரம்ஸ் அடிப்பாங்க. விநாயகர் நான் ஒன்றும் பார்க்கல மக்களே, நான் வந்துட்டேன் கொல்லிக்கா. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்துட்டுருக்கும், ஓகேங்களா? நைட் எடுத்துன்னு வந்துருப்பாங்க. நைட்டு ஒரு பத்து மணிக்காக வந்தேன், எதுவும் வரல, எடுத்துகிட்டு வரல, எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இன்றைக்கி போய் பார்த்தா இருக்கும், ஓகேங்களா? நம்மளும் வைக்க போகிறோம், அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? காலையில் தூங்கி எழுந்தவொடனே எடுக்கிறோம்பா வீடியோஸ், ஓகேங்களா? தம்ப்லைன் வேறு மேக் பண்ணோம். எப்படினாலும் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு one hour one and half hour ஆகிடும் கைஸ். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொழுக்கட்டை செய்வாங்க விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி. அப் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத இது கைஸ், ஓகேங்களா? ஏன்னா சும்மா இருக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சு தர மாட்டாங்க. அந்த டைமிங்கு அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்க. இந்த தீபாவளி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிரசம் முறுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் சதுர்த்தி அப்போ கொழுக்கட்டை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு தான் செய்வாங்க. ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடி செஞ்சாலும் செஞ்சு தருவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி சொல்கிறது, அப்போ இருக்கிற டேஸ்ட் வேறு இப்போ இருக்கிற டேஸ்ட் வேறு அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த நாளில் அந்தந்த பண்டிகையில் அப்படி தானே பண்ணுறோம், ஓகேங்களா? அவங்கவுங்க இதுக்கு அவங்கவுங்க ஓகே வைஸ் ஒரு வேறு லெவலில் சொல்லலாம். ஓகே, நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சொல்லுங்கள். வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். ஓகே கைஸ், நம்ம மறுபடியும் see you guys.